இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய மண்ணில் அறம் சார்ந்த அரசியலை நிலைபெறச் செய்வதுதான் அனைவரினுடைய உயர்ந்த ஆன்மீக பணியாக இருக்க முடியும். அந்த உயர்ந்த எல்லையை நாம் எல்லோரும் எட்ட வேண்டும் என்பதற்கான முயற்சி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் துவங்கப்பட்டிருக்கிறது. அங்கே அறநெறி அரசியல் மலர்வதற்கான விதை விதைப்பதற்கான செயல் துவங்கப்பட்டிருக்கிறது. அது பற்றித்தான் உங்களோடு நாம் தற்பொழுது பகிர்ந்து கொள்ளுகிறோம். அன்பிற்கு இனியவர்களே, நாம் எத்தகைய எண்ணங்களை விதைக்கிறோமோ அதற்கான விளைவுகள்தான் சமுதாயத்திலே உருவாகும். ஆக்கபூர்வமான சிந்தனைகளை, நல்ல எண்ணங்களை நாம் இந்த பிரபஞ்சத்தில் பரவ விடுவதன் மூலமாக அவைகள் நல்ல விளைவுகளை இந்த சமுதாயத்திற்கு தருகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் எண்ணங்கள் மிதந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் ஆக்கபூர்வமான எண்ணங்களை நோக்கி பயணிப்பதற்கு சமுதாயத்திலே இருக்கிற அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். நாகரிகம் பெற்ற இந்த உலகத்தில் மனிதர்களெல்லாம் மேன்மையை நோக்கி மலர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நமக்கான சமுதாயத்தை, நமக்கான நிர்வாக நடைமுறைகளை, நமக்கான அரசை நாம் நிர்வாணித்துக் கொள்வதுதான் தர்மத்திற்கான செயலாக இருக்கிறது. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் தெளிவுபட வழிவகுத்திருக்கிறார்கள். ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக ஒருவர் பொறுப்பேற்கிறார் என்று சொன்னால், நம்முடைய தேசத்தினுடைய பிரதமராக ஒருவர் பொறுப்பேற்கிறார் என்று சொன்னால், அவர்கள் இறைவனினுடைய பிரதிநிதிகளாக பொறுப்பேற்கிறார்கள்.
நம்மை ஆளுகிற மன்னர்களாக, நம்மை ஆளுகிற அரசனாக இருந்து இறைவனாக, இறைவனினுடைய பிரதிநிதிகளாக, இறைவனாக அவர்கள் நமக்காக செயலாற்றுகிறார்கள். அவர்கள் இறைவனினுடைய அம்சமாக செயல்படுகிறார்கள் என்பதை மக்கள் எல்லோருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி நமக்கு அரசனாக மன்னனாக இருந்து முறை செய்து காப்பாற்றுகிற அந்த மன்னர்கள் அவர்கள் இறைவர்கள். பிரதம மூலவா போற்றி, முதல்வா போற்றி என்று மக்கள் அவர்களை போற்றி ஆராதரிக்க வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும். இப்படி நமக்கான மன்னவர்களாக அரசர்களாக இருக்கின்றவர்களை இழிவுபடுத்துவதும் கீழ்த்தரமான விமர்சனங்களை வைப்பதும் தகாத ஒன்று என்பதை அனைத்து குடிமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மன்னர்களை இறைவனாக போற்றி ஆராதிக்கின்ற அந்த உயர்ந்த கலாச்சாரம் இந்த மண்ணிலே காலம் காலமாக வந்திருக்கக்கூடிய ஒன்று. அந்த உயர்ந்த பண்பும் இறை உணர்வும் இந்த மண்ணிலே நிலை பெறுகிற பொழுதுதான் நம்முடைய ஆட்சியாளர்களும் அந்த இறைத்தன்மையோடு அவர்கள் அதை நிறைவேற்றுகிறவர்களாக இறைவன் மலர்த்தி வைப்பான். அதற்கான முயற்சியை நம்முடைய மக்கள் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு ஆன தர்மங்களை மக்கள் கடைபிடிக்க வேண்டும். அந்த தர்மம் என்பது ஒவ்வொரு தேர்தலிலும் மக்கள் தர்மத்தோடு செயலாற்றுவதன் மூலமாக நிறைவேற்றி வைப்பதாக இருக்கிறது. தேர்தலிலே போட்டியிடுகிறவர்கள் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்யக்கூடிய தகுதியும் அதற்கான வாய்ப்பு உள்ளவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட வேண்டும். அப்படி போட்டியிடுகின்றவர்கள் அதை மக்கள் மத்தியிலே உறுதிப்படுத்தி சத்திய பிரமாணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களை மட்டுமே வாக்காளர்கள் ஓட்டளித்து தேர்வு செய்ய வேண்டும். தேர்தல் பிரச்சாரங்களிலே அரசியலிலே ஈடுபடுகின்றவர்களும் எதிர்மறையான எண்ணங்களை, எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். மக்கள் மத்தியிலே விரோதங்களை, வெறுப்புணர்வுகளை உண்டாக்குகிற செய்திகளை, பேச்சுக்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அரசியல் என்பது உயர்ந்த தர்மமானது.
அரசியல் என்பது ஆன்மீகமானது. மனித வாழ்க்கையில் உயர்ந்த தர்மமாக, உயர்ந்த ஆன்மீகமாக இருக்கக்கூடிய அந்த அரசியலை அறம் நெறி சார்ந்த அரசியலாக, அந்த புனிதத்தை போற்றுகிற, அந்த புனிதத்தை காப்பாற்றுகிற மனப்பான்மையோடு அனைவரும் செயலாற்றுவதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இதை தேர்தலிலே மக்கள் நிலைநாட்ட வேண்டும். இந்த புனிதத்தை மக்கள் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் இந்த உயர்ந்த சிந்தனையை, இந்த புனிதமான எண்ணங்களை, உயர்ந்த தர்மத்தை காப்பாற்றுவதற்காக மக்களுக்கு வழிகாட்டி ஆசி வழங்குவதற்காக அருளாளர்கள் ஈரோடு தேர்தல் களத்திலே வந்து அருளாசி வழங்குகிறார்கள். பிரபஞ்சானந்த தெய்வசிகாமணி சுவாமிகள், மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள், கல்கி மகான் மகாலட்சுமி சுவாமிகள், தம்பிரான் சம்பத் சுவாமிகள், சிவ சிவ வெள்ளியங்கிரி சுவாமிகள், சாக்தஸ்ரீ ஆதீஸ்வர சுவாமிகள், இப்படிப்பட்ட அருளாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான அருளாளர்கள் தேர்தல் களத்திலே வந்து மக்களுக்கு நல்லுணர்வை தருவதற்கு, ஆசி வழங்குவதற்கு வருகை புரிகிறார்கள். இதை மக்கள் எல்லோரும் உணர்ந்து கொண்டு நம்முடைய மண்ணில் உயர்ந்த ஆன்மீகமான அரசியல் நிலை பெறுவதற்கு மக்கள் கடமையாற்றுவதற்கு முன்வர வேண்டும். அப்படி மக்கள் மத்தியிலே பகிரங்கமாக தூய்மையான தொண்டும் சேவையும் செய்வதை உறுதிப்படுத்தி பொதுப்பணத்திலே இருந்து ஒரு ரூபாயை கூட தன்னுடைய சொந்த நலன்களுக்கு பயன்படுத்தாமல் மக்களுக்காகவும் மானுடத்திற்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றுவதை மக்கள் மத்தியிலே பகிரங்கமாக சத்திய பிரமாணம் செய்து கொள்ளும் சத்திய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய இயற்கை மருத்துவர் டாக்டர் சுப்பிரமணியன் அவர்களுக்கு ஆசி வழங்குவதற்கும் மக்கள் எல்லோரும் தர்மத்தோடு ஓட்டளித்து தர்மத்திற்கான அரசியலை மலரச் செய்ய வேண்டும் என்பதற்காக மக்களுக்கும் ஆசி வழங்குவதற்கு அருளாளர்கள் வருகை புரிகிறார்கள். இந்த அற்புதமான செயல் அது ஈரோடு இடைத்தேர்தல் சட்டமன்றத்திற்காக அது மட்டுமல்ல, இந்த உயர்ந்த எண்ணங்கள், இந்த ஆன்மீகம், உயர்ந்த ஆன்மீகம், மக்கள் சமுதாயத்தை மலர்ச்சி கொள்ளச் செய்யக்கூடிய இந்த உயர்ந்த ஆன்மீகம் இந்த மண்ணிலே நிலை பெற வேண்டும். இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் அமைகிற பொழுது மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்பதுதான் அருளாளர்களினுடைய சத்தியமான நெறியாக இருக்கிறது. அந்த உயர்ந்த நெறியை காப்பாற்றுவதற்கு அனைத்து மக்களும் முன்வாருங்கள். இந்த தர்மத்திற்கு புறம்பாக வெறும் பதவிக்காகவும் பணத்திற்காகவும் அரசியலை வியாபாரமாக்குவதற்காகவும் தேர்தலிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை தயவு தாட்சணியம் இல்லாமல் மக்கள் நிராகரிக்க வேண்டும். தர்மத்திற்காக தூய்மையான தொண்டும் சேவையும் செய்வதற்கான வேட்பாளர்களை மட்டுமே மக்கள் ஆதரிக்க வேண்டும். இந்த நல்லுணர்வை மக்கள் அத்துணை பேரும் பெறுகிற பொழுது இங்கே தர்மத்திற்கான அறநெறி அரசியல் மலர்வது சத்தியமாகும். அந்த சத்தியமான பாதையிலே பயணிப்பதற்கு அனைவரும் முன்வாருங்கள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.